ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய ஃபுல் டே ரொட்டீன் vlog ஒரு சின்ன கிளிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு காலையில் பசி எடுக்குது அப்படின்றதுனால ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஃப்ரூட் சலாட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் எனக்கு வாழைப்பழம் தான் ரொம்ப பிடிக்கும். ஆப்பிள் இந்த பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் ஒரு மத்தியானம் போல் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இந்த அன்னாச்சி பழம் அத்தை வேலை செய்கிற இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த கிச்சனுக்குள்ளே போகிறப்பவே அவ்வளோ மணமாக அன்னாச்சி பழம் வாசனையாக வந்திருந்தது. அதனால் இதை கட் பண்ணி சாப்பிட்டுடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி சாப்பிட்டேன். நான் வந்து அன்னாச்சி பழம் கேசரி இந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டேன். உப்பு மிளகாய்த்தூள் போட்டு அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அன்னாச்சி பழம் பார்த்ததும் என்னுடைய சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துடுச்சு. எங்கன்னா வெளியே போகிறப்ப, நான் ஒரு டைம் பெங்களூர் போகிறப்ப அம்மா வந்து இதை வாங்கி கொடுத்தாங்க. அப்போல்லாம் இதெல்லாம் பெரிய விஷயம். இப்போ எங்கே வேணாலும் கிடைக்கிது. நல்லா உப்பு மிளகாத்தூளெல்லாம் போட்டு சூப்பராக அன்னாச்சி பழம் சாப்பிட்டாச்சு. நைட்டு வந்து கூடவே அத்தை ரோஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பன்னீர் ரோஸ் அவ்வளோ சூப்பராக செண்டு செண்டாக இருந்தது. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்று காலையில் எடுத்துகிட்டு போன சாப்பாடு சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கற்பூரம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு படுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.